விடுதலை இதழுக்கு தொண்ணூத்தி மூணு ஆண்டு கால வயதுடைய ஐயா ஆசிரியர் அவர்களுடைய அறுபத்தி மூணு ஆண்டு காலம் அந்த ஆசிரியர் பொறுப்பை ஏற்று அந்த வாசகர் வட்டத்திற்கு என்னை தஞ்சையிலே எனக்கு அந்த பொறுப்பை வழங்கிய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு முதலிலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலமரத்தின் விழுதாக இன்றைய தினம் பழுத பாட்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கின்ற ஏ வி என் குணசேகரன் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்திருக்கின்ற மரியாதைக்குரிய எழிலரசன் அவர்களே, ராஜவேல் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, பொறியாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, துரை அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய மருத்துவர் செந்தாமரை செல்வி அவர்களே, பொறியாளர் ஜேம்ஸ் அவர்களே, பேராசிரியர் ஜெயராஜ் அவர்களே, குழந்தைசாமி அவர்களே, குசலவன் அவர்களே, பகுத்தறிவுதாசன் அவர்களே, முருகானந்தம் அவர்களே, தொடக்க உரையாற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய கல்லூரி காலத்து நண்பர் உரு ராஜேந்திரன் அவர்களே, இணைப்புரை வழங்கின்றிருக்கின்ற வெற்றிக்குமார் அவர்களே, மற்ற திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, மாவட்ட காப்பாளர் நான் சகோதரர் ஐயனார் அவர்களே, சித்தார்த்தன் அவர்களே, நரேந்திரன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய இரா குணசேகரன் அவர்களே, முனைவர் அன்பழகன் அவர்களே, மாவட்ட தலைவர் அமர்சிங் அவர்களே, அவர்களே, வீரகுமார் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, இங்கே சிறப்பாக பணியாளர்கள் எல்லாம் உண்டாக்கினார். இதுதான் நமக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு இதை மறந்து விட்டோம். அவருக்கு ஏற்பட்ட கொலை முயற்சி எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்ட வேண்டிய தருணம் அவர்களை சமுதாயத்திற்கு, மக்களுக்கு, இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த தினம் ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ அவர்களுக்கு புகழ் பாடுவதற்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கோ வீரமணி அவர்களுக்கோ புகழ் பாடுவதற்கோ பத்திரிகை விற்பதற்கோ ஏற்பட்ட கூட்டம் அல்ல. இது ஒரு கள போராட்டம். இன்றைய தினம் இந்த நாடு மிக பெரிய ஒரு பாசிச சக்திகளிடமிருந்து சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதை மீட்பதற்காக உங்களை களப்போர் வழியாக தயாராக்குவதற்கு தான் நம்முடைய சகோதரி மதிவதனி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். நண்பர்களே, இவர்களெல்லாம் யார்? இன்றைய தினம் இருக்கின்ற இந்த பிஜேபியினுடைய அடையாளம் முதலிலே ஜனசங்கம். ஜனசங்கம் என்பது யார்? ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை ஆர் எஸ் எஸ் ஐம்பத்தாறு இயக்கங்கள், ஐம்பத்தி ஆறு இயக்கங்களுடைய அரசியல் இயக்கம் தான் ஆர் பாஜக என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆர் எஸ் எஸ் கடந்த காலத்திலே விடுதலை போராட்ட காலத்திலே இளைஞர்கள் ஈடுபட்ட போது அந்த விடுதலை போராட்டத்திலே இது வெட்டி வேலை, வீண் வேலை, இதுல ஈடுபடாதே என்று பரப்புரை செய்தவர்கள் தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். நம்முடைய தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபது பதினஞ்சாம் தேதி நம்முடைய இந்தியா எங்கும் தேசிய கொடி மூவர்ண கொடி பட்டவழி வீசிய போது இவர்கள் நாக்பூரிலே அவருடைய தலைமை இடத்திலே அங்கே அவர்கள் ஏற்றிய கொடி என்ன தெரியுமா? ஹிட்லரினுடைய சொஸ்திக் கொடி, ஹிட்லருடைய சொஸ்திக் கொடி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையும் அவர்கள் இந்த மூவர்ண கொடியை, தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதோடு மட்டுமல்ல, இந்திய அரசியல் சட்டம் அவர்கள் இந்த தேசம் போராட்டிக் கொண்டிருந்த போது இந்திய அரசியல் சட்டம் அது வந்து மனுஸ்மிருதியின் அடிப்படையில் தான் இந்த அரசியல் சட்டம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னவர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். இதே போல அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்களுடைய வழித்தோன்றல் எப்படி என்றால், ஹிட்லர் எப்படி சிறுபான்மையாக இருந்தவர் இருந்த யூதர்களை ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் யூதர்களை திறந்த வெளிச்சாலையிலே சுற்று கொன்று குவித்த ஹிட்லருடைய வாரிசுகளாக அவருடைய பால் சிறுபான்மையினரை எப்படி ஒழிக்க வேண்டும் என்று பத்திரிகை புத்தகங்களிலே நூலிலேயே கோடி எழுதியவர் கோல்வாலுடைய தலைவர் கோல்வால்கர்.